மதுரை தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். பெருமாளுக்கு உகந்த பண்டிகையான வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு மதுரை தல்லாகுளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாசலபதி திருக்கோவிலில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோவிந்தா என்னும் கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் மற்றும் அதன் உப கோவிலான மதுரை தல்லாகுளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாசலபதி திருக்கோவிலில் திரு அத்யனம் உற்சவம் என்னும் பகல் 10 ராப்பத்து கடந்த 31ஆம் தேதி துவங்கிய நிலையில் இவ்விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான வைகுண்ட ஏகாதசி விழா இன்று அதிகாலை கோவில் வளாகத்தில் விமரிசையாக நடைபெற்றது. விழாவினையொட்டி இன்று அதிகாலை 5:15 மணிக்கு மேல் 6:15 மணிக்குள் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாசலபதி பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்கிட தனது தீவட்டி பரிவாரங்களுடன் பரமபத வாசல் வழியாக எழுந்தருளி கோவிலை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பரமபத வாசல் வழியாக பெருமாள் எழுந்தருளியதை தொடர்ந்து பக்தர்களும் பரமபத வாசல் வழியாக வெளியே வந்து கோவிந்தா என்னும் கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அதிகாலையிலேயே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் குவிந்திருந்தனர். இதனால் கோவில் வளாகம் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் காவல்துறை பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது.